Kovalan புகழ்பெற்ற வணிகர், செல்வ குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவன் Kannagi என்ற கற்புக்கரசியை மணந்தவன். இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அப்போது கரிகால சோழனின் அரசவையில் அரங்கேற்றம் செய்த தலைசிறந்த நடன மங்கையான மாதவியை Kovalan சந்தித்தான். மாதவியின் அழகிலும் கலைத்திறனிலும் மயங்கிய Kovalan தன் மனைவி Kannagi யை பிரிந்து மாதவியுடன் சென்று வாழத் தொடங்கினான். பெரும் செல்வத்தைச் செலவிட்டு மாதவியுடன் உல்லாசமாக வாழ்ந்ததால் அவனது செல்வம் விரைவிலேயே கரைந்தது. கோவலனுக்கும் மாதவிக்கும் மணிமேகலை என்ற மகள் பிறந்தாள். இந்திரவிழாவின் போது ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக Kovalan மாதவியை பிரிந்தான். Kovalan Kannagi யிடம் மன்னிப்பு கேட்டு அவளுடன் வாழத் தொடங்கினான். Kovalan பிரிந்து சென்ற பிறகு Madhavi மிகவும் துயரடைந்தாள். கோவலனை பிரிந்த பிறகு Madhavi புத்த மதத்தை தழுவி தன் மகள் மணிமேகலையை வளர்த்து வந்தாள். Madhavi தன் மகள் மணிமேகலைக்கு பௌத்த கொள்கைகளை போதித்து அவளை ஒரு புத்தத் துறவியாக வளர்த்தாள். மாதவியின் மறைவு பற்றி Silappathikaram மற்றும் மணிமேகலை போன்ற காப்பியங்களில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.